Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை நாச்சியார்ஸ் வந்திருக்கோம். ஸோ மதுரை நாச்சியார்ஸ் வந்தோடனே நம்மளை welcome பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய இந்த பொம்மை கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறது அழகான சாஃப்ட் சில்க் சாரீ, ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுற மாதிரி. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு தான். ஸோ சாஃப்ட் சில்கில் டபுள் சைடு ஜரி வந்த மாதிரி. ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ரெடிமேட் ப்ளவுஸ் க்ரீன் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். அழகான மெரூன் வித் கோல்டன் காம்பினேஷனில் நல்லா ரிச் லுக்கிங்காக இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா செமி டசர். இது உங்களுக்கு சிங்கிள் ப்ளீட் விட்டால் கூட நீங்கள் வந்து ஃப்ளோட்டிங்கில் விட்டு கூட வியர் பண்ணிக்கலாம், டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பார்டர் கலருக்கு மேட்சப் மாதிரி அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. செமி டசர் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு. இந்த சாரியோட ஓவரால் லுக் பார்க்கலாம். கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்த சாரீ மல்பெரி காட்டன். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா cotton stuff borderless saree nine fifty ரேஞ்சஸில் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது கோட்டா காட்டன் சாரீ. ஸோ ஐநூற்றி பதினஞ்சு அப்படின்னா ரொம்ப பரவாயில்லைங்க. ஃபைவ் ஃபிஃப்டின் தான் கோட்டா காட்டன் சாரீ. அழகான லெமன் எல்லோ வித் க்ரீன் காம்பினேஷனில் வந்திருக்கு. இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். பார்டர் கலருக்கு மேட்சப் பண்ணுற மாதிரி ப்ளவுஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அழகான லுக்கில் இருக்கக்கூடிய கோட்டா காட்டன் சாரீ கலெக்ஷன் இது. ஸோ அடுத்து நல்லா அட்ராக்டிவான ஒரு ஆரஞ்ச் சாரீ வித் ப்ரௌன் காம்பினேஷனோட இந்த சாரீ அறநூற்றி ஐம்பது ரூபா. மார்ஷ்மெலோ சாரீ. ஸோ இது உங்களுக்கு பார்டர் கலருக்கு மேட்சப் பண்ணுற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ இதுதான். ஸோ இன்றைக்கி நம்ம உள்ளே வந்தோடனே பொம்மை welcome பண்ணுற மாதிரி இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் தான். இன்னும் கலெக்ஷன்ஸ் உள்ளே இருக்குது, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ உள்ளே பார்க்குற இந்த காட்டன் சாரீ எயிட் எயிட்டி ஃபைவ்க்கு. ஸோ பார்டர் கலரில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து மேட்சப் பண்ணியிருக்காங்க பிங்க் பேக்ரவுண்டில். ஸோ சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பொம்மை என்ன சாரீ வியர் பண்ணியிருக்கு அப்படின்ற கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்து பார்க்குற பொம்மை சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோலாலே வந்து உங்களுக்கு அழகான லுக்கில் டபுள் பார்டர் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த பொம்மை கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏதாச்சும் சாரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நாச்சியார்ஸ்லேயே நீங்கள் என்கொயரி பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி இந்த சாரியோட இமேஜ் சரியாக தர மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு, நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி சாரி கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கான்னு கேட்கலாம். கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸாக நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.